அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், அமாவாசை அன்று வீட்டின் முன் கோலம் போடக்கூடாது என்பது இதற்கு தானா காரணம்? இதுதானா இறந்தவர்களை நாமே வீட்டிற்கு அழைக்கிறோமே? வாங்க என்னவென்று பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக அமாவாசை என்பது பித்ரு காரியங்களுக்கான ஒரு முக்கியமான நாள். அன்று பித்ரு காரியம் மட்டுமே நாம் செய்ய வேண்டும். மங்கள காரியங்கள் எதுவாக இருந்தாலும் பித்ரு காரியத்திற்கு பிறகு செய்ய வேண்டும். நம் வீட்டில் இறந்து போன முன்னோர்களின் திதியை நம்மால் மொத்தமாக ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு படைக்க முடியாது என்பதால் இந்த அமாவாசை அன்று அனைத்து முன்னோர்களும் நினைத்து நாம் தர்ப்பணம் கொடுக்கின்றோம். அதனால் நம் வீட்டில் வேறு என்ன பண்டிகைகள் விசேஷங்கள் வந்தாலும் முதலில் பித்ரு கடனை முடித்த பிறகுதான் அந்த பண்டிகையையும் விசேஷங்களும் நாம் கொண்டாட வேண்டும். அந்த நாள் அன்று நம் வீட்டில் கோலம் போடலாமா வேண்டாமா என்ற சந்தேகம் பலருக்கு இருக்கும். அதற்கான விளக்கத்தை தான் இந்த பதிவின் மூலம் நான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கோலம் தெய்வங்களுக்கு உண்டானது. வீட்டின் முன்பு கோலம் இடுவது என்பது மங்களமான ஒரு விசேஷமாகும். வீட்டின் முன்பு நாம் கோலம் இடுவது தெய்வங்களை வரவேற்பதற்கான ஒரு தனம் ஸ்தலம். எப்பொழுதுமே தெய்வங்கள் காலடியில் கமலபீடம் இருக்கும். அதில் தான் அனைத்து தெய்வங்களும் அமர்ந்து இருப்பார்கள். நம் வீட்டின் முன்பு போடப்படும் கோலமும் அது மாதிரிதான். அது தெய்வங்கள் நம் வீட்டுக்குள் வருவதற்கான ஒரு மங்கள வரவேற்பு. இதுதான் உண்மை காரணம். எனவே அமாவாசை அன்று நம் வீட்டின் முன் கோலமிட்டால் அது தெய்வங்களுக்கான களம் என்று நினைத்து கொண்டு முன்னோர்கள் நம் வீட்டிற்குள் வராமல் சென்று விடுவார்கள். எனவே அமாவாசை அன்று நம் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் மட்டுமே கொடுக்க வேண்டும். கோலம் போடக்கூடாது. அப்படி கோலம் போட்டால் நாம் கொடுக்கும் தர்ப்பணங்களை நம் முன்னோர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போக நேரிடும். நம் வீட்டில் ஏதாவது பூஜை செய்வதற்காக இருந்தால் கூட முதலில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகே பூஜை செய்ய வேண்டும். நம் வீட்டின் முன்பு அமாவாசை அன்று கோலம் எதுவும் போடாமல் காவி மட்டும் வேண்டுமானால் பூசிவிடலாம். ஆனால் அந்த காவியிலும் நாம் கோலம் போடக்கூடாது. அமாவாசை என்று எதற்காக நம் வீட்டின் முன்பு கோலம் போடக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து இருப்போம். நீங்களும் உங்கள் வீட்டில் அதேபோல் கோலம் போடாமல் பித்ரு கடனை முடித்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்களின் ஆசிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அதன் பிறகு கோலமிட்டு தெய்வத்தை வழிபடுங்கள். உங்களுக்கு முன்னோர்களின் ஆசி நிச்சயம் கிட்டும்.
இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.